அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதில் ரோஸ் இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி ரெண்டு ரோஸ் இருந்துச்சு, ஒன்று நான் பிக்கக்குள்ளே கீழே விழுந்துருச்சு கொஞ்சம் முன்னாடியே. இப்போ இதை பறிச்சுக்கலாம். இதோ பறிச்சாச்சு. இதோட வந்து நாம் வந்து மொட்டை மாடிக்கு போயிடலாம். ரெண்டு நாளாக சரியான மழையாக இருக்குங்க. நேற்று இன்றைக்கும் சரியான மழை இங்கே. அதோட வந்து நான் வந்து இதெல்லாம் என்ன தெரியுமா, இது வந்து மழை தண்ணி. மழை தண்ணியிலே வந்து சத்து அதிகம். அதோட வந்து இது வந்து புளிச்ச மாவு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நீச்சோறு பாருங்கள், நீச்சோறு, பழைய சாதம். இதை எல்லாத்தையும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், மீந்துருச்சுன்னா இந்த இந்த தண்ணியோடு நான் கலந்துருவேன் நான். இதை வந்து செடிகளுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் வந்து வாங்க நம்ம அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மழை வேறு வர மாதிரி இருக்குது, மழை தூறிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த அறுவடைக்காக தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த முருங்கைக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன், நல்லா பெருசாக இருக்குது. இதை அப்படியே வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து திட்டமான பதத்தில் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம விட்டு வச்சா அது வந்து முத்திடும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இது இருக்குது ஒன்று, இதுவும் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுவும் பறிக்கிற மாதிரி இருக்குது. இதோ இங்கே இதுவும் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுவும் பறிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஒரு நாலுக்கா மட்டும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் வந்து இந்த செடி வந்து நான் வந்து இந்த முருங்கை கிளையா வச்சது. இது இது வந்து கிளையா வச்சது. அதுலேருந்து இது வரைக்கும் வந்து பூ இலை தான் பறிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து காய் பறிக்கிறேன். இருங்க கொஞ்ச நேரம் பறிச்சிடலாமா? பிஸ்மில்லா. பறிச்சாச்சுங்க. இன்னொன்று பறிச்சிடலாம். இதையும் பறிச்சிடுவோம். நான் ஒரே கையிலேயே அந்த வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த கையால் வீடியோ எடுத்துகிட்டு இதால் பறிய அறுவடை பண்ணுறேன். ரெண்டு. அதே போல் வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும்னு நினைக்கிறேன். இதுவும் அப்படி தான் இருக்குது. இது நல்லா முத்தலாக இருக்க மாதிரி தெரியுது. இதை பறிச்சிடுவோம். இருங்க, இதோ ஒன்று இருக்குது கீழாகமாக. அது எப்படி எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்களேன். இந்த ஒரு முருங்கைக்காய் வந்து எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது பாருங்களேன். நல்ல லாங் முருங்கைக்காய், நல்லா லாங்காக இருக்குது. தொட்டிக்கிட்டே வந்துருச்சு பாருங்களேன் கீழே. இன்னும் கொஞ்சம் ந கொஞ்சம் இது போனால் தொட்டியே அந்த தொட்டுரும் நம்மளுக்கு. ஆ சூப்பராக இருக்குது. இதுமாதிரி நம்ம மாடி தோட்டத்துலேயும் முருங்கை செடி வளர்க்கலாம்.
ஒரு ரோஸ் நான் கொஞ்சம் முன்னாடி பறிக்கிறதுக்கு முன்னாடி கீழே விழுந்துருச்சு, அதை வந்து வீடியோ எடுக்கலை. சரி, நான் மூணு இது போதும்னு நினைக்கிறேன். மூணு முருங்கைக்காய். இதையும் பறிச்சிடலாம், இதையும் பறிச்சிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம வளர்க்குறத விட வளர்த்து நம்ம அறுவடை பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ளே உள்ள சந்தோஷம் வேறு எதுலேயும் கிடைக்காது. இங்கே பாருங்களேன், இது மணத்தக்காளி கீரை. இதையும் நான் வந்து பறிச்சிடலான் இருக்கேன். இது ஆல்ரெடி ஒரு தடவை பறிச்சிருக்கேன், இப்போ திரும்பவும் கட் பண்ணுறேன். இருங்க, இப்படி கட் பண்ணிவிடுவோம். இதில் வந்து நான் கருவேப்பிலை செடி வளர்ந்து வருதுன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள் சூப்பராக துளுத்து வருது பாருங்கள். இதில் வேறு இதுவை வேறு மூடிக்கிச்சுங்க. இங்கே பாருங்கள், நிறையா இருக்குது. இது நோம்புக்காகவே நான் விட்டு வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மழைக்கு அதுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சும்மா கொஞ்சம் பறித்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்களேன், இதெல்லாம் என்ன விதைன்னு தெரியுமா? இதெல்லாம் வந்து பசாலை செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பசாலை இது நல்லா முத்திடுச்சு, முத்தி விதை வச்சிடுச்சு. இதையே வந்து நம்ம திருப்பி அந்த பக்கெட்டில் போட்டால் சூப்பராக துளுத்து வரும். அதில் இருக்குது பாருங்களேன், ஆல்ரெடி துளுத்து வருது பாருங்கள் விதைப்பட்டு. இதெல்லாம் வந்து பசாலைக்கீரை விதை தான். அதோட இந்த தொட்டியில் கூட இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதுலேயும் மணத்தக்காளி கீரை தான் இருக்குது. இதையும் பறிச்சிடலாம் நம்ம. பறிக்க பறிக்க தான் வந்து கீரை நிறையா துளுத்து வரும். கீரையை பொறுத்தளவு நம்ம பறிச்சுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இதுவுமே பழம் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இந்த மணத்தக்காளி பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன், இது வந்து நம்ம வத்தல் குழம்பு மாதிரி செஞ்சோம்னா, இதை லைட்டாக காய வச்சு வத்தல் குழம்பு மாதிரி செஞ்சோம்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து அந்த புளி குழம்பு இருக்குல்ல, அதில் வந்து போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எண்ணெய் மாதிரி நெய் மாரி மிதங்கிட்டு இருக்கும், நல்லாயிருக்கும். சச்சோ, இதோட சேர்த்து வந்து நான் கொஞ்சம் அந்த மல்லிகைப்பூ செடியும் பிடுங்கிட்டேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதை அப்படியே ஊனி வச்சிருவோம், துளுத்தா துளுக்கட்டும்.
அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், தக்காளியெல்லாம் எப்படி கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்களேன். சூப்பராக காய் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், நிறைய காய் வச்சுருக்கு. அதோட கனகாம கனகாமரமும் வந்து பறிக்காததுனால அப்படியே அதுவே பூத்து பூத்து அப்படியே கொட்டிடுது. முதல்லாம் கொஞ்சோண்டு ஒரு நாலஞ்சு பூத்தா கூட உடனே பிச்சிடுவேன். இப்போ வந்து நோம்பாக இருக்கிறதுனால மாடிக்கு அவ்வளோவா வர முடிய மாட்டேங்குது. காலையிலேயே ஃபஜ்ருடைய வந்து தண்ணி ஊற்றிட்டு போயிட வேண்டியதாக இருக்குது. நின்று பார்க்குறதுக்கு கூட நேரம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இதுவும் கிளை தாங்க, இதுவும் கிளையா வச்சது தான். செடியை விட கிளையா வச்சோம்னா சீக்கிரமாக வந்து காய் கொடுக்குமா. நான் முதல்ல நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான், சரி செடி தான் சீக்கிரமாக காய் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கிளை தான் வந்து சீக்கிரமாக காய் காய்க்குமா. ஏன்னா அது ஏற்கனவே அது காய்ச்சிக்கிட்டு இருந்த மரமாக கூட இருக்கலாம். அதனால ஒரு வேளை சீக்கிரமாக காய்க்குதோ என்னவோ தெரியல. அதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம்தான் ஆகுது. போன வருஷம்லாம் அப்படியே கா இலையாத்தான் ஃபுல்லு இலையா இருந்துச்சு. இப்போ என்னென்னா வெறும் காய் தான் இருக்குது. இப்போ வந்து குச்சியாக ஆயிடுச்சு. இந்த பக்கம் மட்டும் தான் கீழே இலை இருக்குது, மீதி எல்லாம் அப்படியே பாருங்களேன் முருங்கைக்காய் தான் வச்சுருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் மாடி தோட்டத்தில் வந்து முருங்கைக்காய் வச்சுருக்கேனே. அதுவும் காயும் பிடிச்சிருக்கு பாருங்கள். முருங்கை செடி இருக்கும், ஆனால் வெறும் கீரையாக தான் பறிச்சிட்ருப்பேன். இந்த அளவுக்கு காய் வச்சதில்லை. இது கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தக்காளி தான். இது வந்து நான் வந்து கொஞ்சம் காயாக இருக்கக்குள்ளவே அறுவடை பண்ணிவிடுவேன், பழுக்க விட மாட்டேன். ஏன்னா இந்த குரங்கோட சேட்டை பெரிய சேட்டையாக இருக்கும். இங்கே பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் காய்க்கவே விட மாட்டேங்குது. அழகாக சூப்பராக காய் வைக்கிது. காய் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் வந்து பிச்சு போட்டுருது. ஏதோ கொஞ்சம் இதை நான் அப்பப்போ பார்த்து அது வராத டைமில் கொஞ்சம் நம்ம கண்ணில் படுற மாதிரி இந்த பறிச்சுட்டா தான் உண்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது போல் வேஸ்ட்டாக ஆக்கி போட்டு போயிடுது. இந்த கீரை போதும்னு நினைக்கிறேன். இந்த இதில் கொஞ்சம் இருக்குது பாருங்களேன், இதையும் பறிச்சிருவோம். இன்ஷால்லா நாளைக்கு வந்து இந்த இங்கிலீஷ் மசாலா கீரை ஆக்கிக்கலாம். நோம்பு நாளையில் வந்து நம்ம வந்து உடம்புக்கு தினமும் வந்து ஏதாச்சும் ஒரு வகையான கீரை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் ரொம்பவே முக்கியமானது வந்து இன்றைக்கி வந்து பிரண்டை பறிக்கலான்ட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ தான் துளுத்து வருது பிரண்டை. அதே போல் வந்து கீழ்த்தளத்தில் கொஞ்சம் தெர பிரண்டை இருக்குது, அதையும் வந்து பறிச்சிடணும் இன்றைக்கி. இதெல்லாம் வந்து நோன்பு திறக்கக்குள்ளே வந்து நம்ம வந்து கஞ்சிக்கு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தொட்டுக்கணுன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் உடச்சிட்டேன், நல்லா பெருசாகவே உடச்சிட்டேன். இப்போ தான் துளிர ஆரம்பிச்சிச்சு. துளுக்க தண்ணி நிற்கிது.
இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது அப்படியே துளிர் வரட்டும். கீழே அதே போல் வந்து கீழ் தளத்துலேயும் இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து கீழே போயிடலாம். அதோடு வந்து இந்த தடவை வந்து அன்றைக்கி வந்து நான் வந்து வெங்காயம் வந்து ஊனி வச்சுருந்தேன். அது அப்படியே அழகாக சூப்பராக துளுத்து வருது பாருங்கள் வெங்காயத்தாள். இதுலேயும் வச்சுருந்தேன். எல்லாத்துலேயுமே வந்து அப்படியே மணத்தக்காளி கீரை தான் நிறைய ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ பாருங்களேன், இதுலேயும் அந்த பக்கெட்லேயும் இருக்குது. இதையும் எல்லாத்தையும் நம்ம வந்து பறிச்சிடலாம். அதோடு வந்து இது வந்து விதை போட்டது. அதாவது விதை நான் போடலை, அது தன்னால் விதை பட்டு முளைச்சது, செடியாகவே முளைச்சிச்சு. அது வந்து நான் வேறு பக்கெட்டில் மாற்றி வச்சேன். இது வந்து கிளை கிடையாது, விதை போட்டு வந்தது. அந்த மண்ணில் இருந்திருக்கு போலருக்கு விதை. அந்த ம அந்த மண்ணுலேருந்து வந்த விதை இது. இதை வந்து நம்ம வந்து செடி வளரும் போது வந்து ஒரு ஒரு அடி ரெண்டு அடி வளர்ந்துச்சுன்னா இந்த நுனியை கிள்ளி விட்டோம்னா நிறையா பக்க கிளைகள் வரும். அதே போல் தான் இப்போ நான் வந்து இதோ இந்த இடத்துல இதுக்கிட்ட தெரியுதா உங்களுக்கு, இதுக்கிட்ட கிள்ளி விட்டேன். அது வந்து இப்போ துளுத்து வந்திருக்குது. இதோட வந்து நாம் வந்து கீழ்தளத்துக்கு போயிடுவோம். அங்கே கொஞ்சம் அறுவடை இருக்குது, அதையும் பார்த்துடலாம். நீ கொஞ்சம் வீடியோ லாங்காக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இதை பாருங்களேன், இது வந்து விதை போட்டு முளைச்சது தான். இது வெறும் மரம் மாதிரி ஹைட்டாக போயிட்டு இருக்குது. இதை இன்னும் ஒரு தடவை கூட காய் வைக்கல. அதுலேயும் நான் வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு தக்காளி செடியெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சு பாருங்களேன். அதோட கீழே தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு எப்போதுமே அள்ள அள்ள குறையாம மிளகா கொடுக்குற அந்த மிளகா செடி, மிளகா செடின்னு சொல்லக்கூடாது, மிளகா மரம்னு தான் சொல்லணும். இது பாருங்கள், அன்றைக்கி தான் நான் நிறையா ஒரு கூடை நிறையா பறித்தேன். ஆனால் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நிறையா இருக்கும். இதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். எவ்வளோ நல்லா லாங்காக இருக்குது பாருங்களேன், மிளகாலாம் சூப்பராக இருக்குது. இதோட இதில் வந்து எப்படியும் ஒரு பத்து தடவையாச்சும் நான் அறுவடை பண்ணியிருப்பேன். நிறையா இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தான் பறிக்கணும் போலருக்கு. இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மிளகா செடி வச்சதுலேருந்து நான் வந்து பெரும்பாலும் வந்து மிளகா வந்து நான் கடையில் வாங்க மாட்டேன். ஏதாச்சும் ஒரு மிளகா செடி நம்மளுக்கு காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும் வருஷம் ஃபுல்லுமே. இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது மழைக்கும் அதுவுமா அப்படியே தண்ணி சொட்டுது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம தண்ணியை ஊற்ற தேவையில்ல போலருக்கு. அந்தளவுக்கு செம்மையாக மழை மழை பெஞ்சிருந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் நான் தான் போன தடவை பறிக்கக்குள்ளே விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ நம்ம மிளகாவை வந்து பறித்து விட்டா தான் வந்து திருப்பி பூ வைக்கும்.
திரும்பவும் காய்க்க ஆரம்பிக்கும். இதை அப்படியே நம்ம வச்சுக்கிட்டே இருந்தால் வந்து சீக்கிரம் காய்க்காது, பூ வைக்காது மீண்டும். இன்றைக்கி ஒரே பச்சை பசேல்னு அறுவடை தான் பாருங்கள். வயிற்றுனால அப்படியே தொங்கிடுது செடியெல்லாம். இங்கே பாருங்கள், மிளகாவோட வயிட்டால் அப்படியே தொங்கிடுது. இதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஒரே ஒரு செடி தாங்க. இது எவ்வளோ ஹைட்டாக போயிருக்குன்னு மட்டும் பாருங்களேன், எப்படி படர்ந்து போயிருக்கு பாருங்களேன். இது ஒரு செடி தான், என்னமோ நிறையா செடி வச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எல்லா மிளகாவும் வந்து ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. இதோ அடுத்த ஷிஃப்ட் இறங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் அடுத்த ஷிஃப்ட்டு. இதெல்லாம் இருக்குது, ஆல்ரெடி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பறிக்க வேணாம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஷிஃப்ட்டு பறிச்சுக்கலாம். போதும்னு நினைக்கிறேன், இப்போ தேவைக்கு போதும். அதோட கொஞ்சமாக வந்து பிரண்டையும் பிச்சிடலாம். நான் சொன்னேன்ல கீழ்தளத்தில் பிரண்டை இருக்குன்ட்டு, இதையும் கொஞ்சம் உடச்சி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து துவையல் செய்யக்குள்ளவே கொஞ்சம் கூட செஞ்சுக்கிட்டால் நல்லது, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரா மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நான் இது வேறு நான் வந்து பதியம் போட்டிருக்கேன் பிரண்டெல்லாம். இப்போ போட்டால் தான் வந்து நல்லா சூப்பராக துளுத்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நம்ம என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கிறோங்கிறத பார்த்துருவோம். மிளகாய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய், எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்களேன் முருங்கைக்காய். அதுக்கப்புறம் ஒரு ரோஸு, அதுக்கப்புறம் மணத்தக்காளி கீரை, அதோட கொஞ்சம் பிரண்டை. இதுதாங்க இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ண காய்கறிகள். பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.